ஓடியா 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 ஓடியா. தண்ணி போடுங்க. அட்ரா அட்ரா அட்ரா. சின்ன போல அடிங்கடா அடிங்கடா. அண்ணனுக்கு ஜெய், அண்ணனுக்கு ஜெய், அண்ணனுக்கு ஜெய். பொதுவாக என் மனசு தங்கம். ஏறி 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 வந்து பிடிக்கிறான், கடிக்கிறான். இங்கே பாருங்க, அவங்க படுக்கிறது கட்டில், தண்ணி, சாப்பாடு, அது அந்த அவங்க கட்டில், இங்கே மாடி வீடு. பத்தா வர்றதுக்கு இங்கேயும் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஏய் சின்னவனே சின்னவனே, பெரிய வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இது சண்டை சண்டை வரப்போகுது. வந்துட்டியா? எப்படா வந்த? டேய் என்னடா? டேய் வாடா, டேய் வாடா வாடா வாடா, வட்டி கழுத்த வாடா, டேய் வாடா வாடா. மேலே போகிறேன் வாடா, கீழே விழுந்துட்டேன். என்னடா என்ன பெரிய வீராப்பா எனக்கு? என்ன என்ன போஸ் பயங்கரமாக இருக்குது. ஏய், எது மேலே ஏறுற? வாடா கீழே இறங்கி வாடா. என்னடா மேலே ஏறுவியா? மேலே ஏறுவியா? ஏறுவியாடா? ம், எதுக்குடா மேலே ஏறினா? இங்கே பாரு, பொறுமையாக இருக்க, கடிச்சு புடியும் பாரு. பிக்காளி பையலா, எப்படிடா சண்டை போடுறீங்க? ஆ, அவன் மேலே ஏறான் பாரு. ஏய், கீழே இறங்கிடு. இந்த வரேன்டா வரேன்டா. எங்கடா போகிற? எங்கடா போகிற? அவங்க வீட்டுக்கு போகிறேன். எங்கே இருங்க? இதாங்க மாடி, அவங்க மாடி. இங்கே இன்னொரு மாடி. ஆ, ஐயோ, தண்ணியில் விழுந்துருச்சா என்னன்னு தெரியலையே. என்னடா சிரிக்கிற? நான் விழுத நான் விழுந்ததை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? ஏடா தலக்கண்ண அடி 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 கட்ட கர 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 சிரிக்கியா சிரிக்கியா? ஐயோ ஐயோ, ஏய், ஓடியா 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 ஓடியா. ஆ, வலிக்குது போல கடிச்சது. டேய், பிடி பிடி, பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். ஏண்டா சாப்பாடு இப்போ என்னடா செய்கிறீங்க? செத்தடா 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 செத்தடா. மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்ட ரெடி முன்னத்தால கட்டி போட்டு ரெடி கண்டாங்கிட்டு தங்கந்தாண்டி ஆம்பளை சிங்கம் தாண்டி. அடி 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 அடி. ம், சவுண்டு வருது சவுண்டு வருது. நீயே நானும் பார்த்துக்கொண்டா. டேய் ஒத்தைக்கட்டு வாடா, டேய் வாடா, டேய் வாடா வாடா வாடா. கடிடா கடிடா. கடிச்சு விட மாட்டான் பாருங்க, காலை வச்சு எடுக்கிறான். எடு எடு. சண்டை, டபிள்யூ டபிள்யூ சண்டை. போட்டுற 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 போட்டு தாக்கு. விட்றான் நான் பாருங்களேன். இவன் இங்கிட்டு காலை பண்ணுறான், அவன் அங்கிட்டு காலை பண்ணுறான். அப்பா ஏண்டா இப்படி வர்றியாடா? ஏண்டா ஏன்ட்டே வாடா. செத்தடா நீ. வாடா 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 வாடா. செத்தடா டேய் செத்தடா. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஒத்தைக்கட்டு வாடா டேய், ஒத்தைக்கட்டு வாடா.
ஒளியாதடா ஒட்டிக்கிட்ட வாடா. வா வாடானா என்ன வராமல் இருக்க? வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டியா? ம் வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டியாடா? வந்துடுறா வந்துடுறா வந்துடுறா. வெளியில் வாடா சீக்கிரம். என்ன எங்கே போறியா? இங்கேயே குடிக்கிறேன் ஏரியா ஓகேண்ணா வந்துட்டியா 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 வந்துட்டியா? எங்கடா போகிற? ஏய் எங்கே போகிற? போய் மேலே ஏறுடா ஐயா, மேலே ஏறி கண்டுக்கிட மாட்டாங்க. கஞ்சி குடிக்கிறதான் என்கிட்ட வருவாங்க. அப்புறம் பாருங்க, இங்கே பாருங்க, கண்டுக்க அங்கே பாருங்க, செடி மேலே ஏறாம பாருங்க. எல்லாம் அவங்க சாம்ராஜ்யம் தான் அவனுக்குள்ளே. அங்கே ஒரு படுக்கறை, இந்த இங்கே ரெண்டு படுக்கறை, மேலே ஒரு படுக்கறை, எல்லாம் அவங்க சாம்ராஜ்யம் தான். பாருங்க சண்டை. ஓகேடா போடா டே, வேலை கிடக்குடா, அக்கா வேலை பார்க்க போகிறேன். இவங்கள படம் எடுத்துக்கிட்டு இருந்தால் என் பொழப்பு நாறி போயிடும். சப்பாத்தி சுடணும், பாத்திரம் விளக்கணும், மாவுக்கு ஊற வைக்கணும், இத்தனை வேலை கிடக்கு. இவங்க அதெல்லாம் போட்டுட்டு இவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இல்லை விட மாட்றாங்களே. விட்றா விட்றா. ஓகே பாய். இவங்க விட மாட்டாங்க, என் வேலை போகுது. ஓகே பாய். அடி எப்படி ஏறி வந்து குதிச்சான் பாருங்க. ம் தண்ணி குடிக்க போகிறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. ஒருத்தன் சோறு சாப்பிட போகிறேன், பசி எடுத்துருச்சு போல. அவங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஓகே, எப்படா எடுக்கிறாங்க பாருங்க. இங்கே மூடி வச்சதை எப்படி எடுக்கிறாங்க பாருங்க. செம இல்லை? இங்கே இருங்க, அவன் தண்ணி குடிக்கிறேன், அவன் சோறுக்கு மூடி வச்சுருந்தேன். அதை எப்படி திறந்தாங்க பார்த்தீங்களா? என்னடா சோறை திறந்து தண்ணியை குடிச்சிட்டு இருக்க. ஓகே பாய். கிடக்காங்க விளக்கண்ணைய.